பள்ளி குழந்தைகளாகிய உங்களுக்கு சிறப்பு வகுப்பு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய நண்பர் சொன்னார். எப்படி சிறப்பு வகுப்புன்னா, நீங்கள் வந்து வாசிப்பு தன்மை வந்து உங்களுக்கு ஏற்கனவே உண்டு. காலையிலே வந்த உடனே எல்லாரும் புக் எடுத்து வாசிச்சிங்கல்ல, எல்லாரும் படிச்சிங்களம்மா? நேற்றுக்கு படிச்சிங்கல்ல, முந்தா நாள் படிச்சிங்க, ஒரு 5 வருஷமாகவே நீங்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு மேற்பட்டவங்களும் படிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா எல்கேஜிலேருந்து படிச்சிருப்பீங்க, இப்போ 5வது வயது 5வது ஆண்டாக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வாசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இது வெறுமனே வந்து உங்களுக்கு வாசிப்பு கிடையாது, உங்களுக்கான பாடம். அதுதான் தமிழ் பாடம், கணக்கு பாடம்னு ஒவ்வொரு பாடமும் உங்களுக்கு வந்து எடுத்திருப்பாங்க. ஆசிரியர் பெருந்தகை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆக நீங்கள் வந்து தினசரி வந்து ஒரு 5 பாடத்தையாவது 5 புத்தகத்தையாவது புரட்டி புரட்டி நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதில் வாசிப்பில் உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளோ குறைபாடுகளோ இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு வந்து அழகான பாடம் எடுத்து வாசிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, வாசிக்கிறீங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இந்த பள்ளிக்கூடம் தாண்டி இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் என்ன பயின்று கொண்டிருக்கிறீங்களோ அதையெல்லாம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு மேற்படி உலக விஷயங்களையும் நாட்டு நடப்புகளையும் இந்த ஊரில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க. நேற்று அந்த மாமாவுக்கு வீட்டில் விசேஷம், கல்யாண வீடு, சடங்கு வீடு, பால் காய்ப்பு, இந்த மாதிரிலாம் பேசியிருப்பீங்க இல்லையா? இதே தான் உங்களுக்கான இந்த சின்னஞ்சிறு வயசுல இந்த புத்தகங்கள்ல உங்களுக்கான அனுபவங்களை வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த புத்தகங்கள்ல நீங்க இந்த புத்தகங்களை வாசிக்காத பட்சத்துல உங்களுக்கு வெளி உலகமோ வெளி ஊர்களை பற்றியோ இல்ல வெளி நடப்புகளை பற்றியோ எதுவுமே தெரிஞ்சிருக்காது. வெளி நாடுகளை பத்தி உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்துல எல்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. உங்களை ஸ்கூல்ல வந்து கட்டுரை எழுத சொல்லுவாங்க. உங்கள் ஊர் திருவிழா, அந்த திருவிழா பத்தி என்ன கட்டுரை எழுதித்தாங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. நீங்க எழுதிருப்பீங்க, நிறைய வந்து படிச்சிருப்பீங்க. ஆனா அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் இந்த மேற்படியான இந்த புத்தகங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா நிறைய உங்களுக்கு பிரமிப்பு தரக்கூடிய, அதாவது சின்னஞ்சிறு வயசுல அந்த கார்ட்டூன் புத்தகங்கள் நிறைய இருந்திருக்கும். நீங்க படிச்சிருப்பீங்களான்னு தெரியல. கார்ட்டூனை பத்தி பொம்மை படம்லாம் வந்திருக்கும் இல்லையா? இந்த டிவிலெல்லாம் மிக்கி மவுஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே வந்து புக்கில் இருக்கும். நீங்க வந்து அதெல்லாம் நீங்க புத்தகத்தை வந்து கொஞ்சம் விரும்பி வாசிக்கணும். அதுல உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் தகவல்கள்லாம் நிறைய குவிஞ்சு கிடக்கும். இப்போ இந்த வயசுலயே உங்களுக்கு வந்து வாசிப்பு பழக்கம்ங்கிறது தினசரி காலையில தினசரி நாளிதழ் இருக்கு இல்லையா? தினத்தந்தி, தினகரன், தினமலர், இந்த மாதிரி புத்த பேப்பர்கள்லாம் இருக்கு இல்லையா? அதையெல்லாம் எங்கேயாவது கிடந்தா எடுத்து வாசிக்கணும். வாசிச்சா இன்னைக்கு நடைமுறை என்ன, நம்ம பள்ளியில உள்ள இந்த நம்ம மாணவ மாணவிகளுக்கு அரசு ஏதாவது நமக்கு வழங்கியிருக்காங்களா, சொல்லியிருக்காங்களா, அடுத்தபடியாக நமக்கு தெரியக்கூடாத செய்திகள்லாம் எதுவும் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, பள்ளியுடைய புத்தகத்தை தவிர்த்து வெளியே சென்று புத்தகங்கள், பேப்பரு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இந்த நல்ல ஒரு செய்திகளை எடுத்து படிக்கணும். நீங்க புத்தகத்தை விரிச்சாலே அதுல படங்கள் நிறைய இருக்கும். அந்த படங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பா இருக்கும். அந்த இப்ப சினிமா படங்களோ இல்ல நாடகங்களை பத்தி படங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கும். அதன் அடிப்படையிலேயே உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு புத்தக வாசிப்புக்கான படங்கள் இருக்கும், அந்த விளம்பரமோ ஏதாவது இருக்கும். அதெல்லாம் நீங்க வந்து உற்று நோக்குங்க, உற்று கவனிச்சு அந்த புத்தகத்தை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு உங்க மனசில் உள்ள அந்த ஈடுபாடுகளை வந்து அந்த புத்தகத்தை கொண்டு வந்துடலாம், ஈஸியா கொண்டு வந்துடலாம். நீங்க இப்ப வெளியே போறோம், வெளியே போகும்போது ஒரு துண்டு பேப்பர் கிடக்குன்னு வைங்களேன், கொஞ்சம் எடுத்து பார்க்கணும், அது என்ன பேப்பர் கிடக்கு, எதுக்கு கிடக்கு, அதெல்லாம் பார்த்தோம்னா வாசிக்கலாம். அங்க வாசிக்கிறது இங்க உங்களுக்கு பள்ளியில வந்து எழுதுவதற்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஒரு ஆசிரியர் உங்கள்கிட்ட கேட்பாங்க, ஒரு கேள்வி கேட்பாங்க, நேற்று வந்து இப்படி இந்தியாவில இருந்து ஒரு ராக்கெட் விட்டாங்க, யாருக்காவது தெரியுமான்னு கேட்டா நீங்க சொல்லணும்ல, இதுக்கு முன்னாடி ராக்கெட் போச்சு இல்லை நமக்கு. அதெல்லாம் வந்து வெறும் காணொலியில டிவியில சொல்லல, பார்க்கலாம். அதை புத்தக வாயிலாக படிக்கும் போது, பத்திரிகை வாயிலாக படிக்கும் போது இன்னும் ஆள் மனசுல வந்து நமக்கு வந்து ரொம்ப ஆணித்தரமா பதியும். அதுதான் ஆசிரியர் முதல்ல சொன்னாங்க, பசுமரத்து ஆணி போல. அதாவது பசுமையான மரத்துல அடிக்கக்கூடிய ஆணி தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். காஞ்சி போச்சுன்னா புரோஜனம் இல்லை. 80 வயசு தாத்தாவுக்கு இந்த மாதிரி தகவல்கள்லாம் சொல்லி என்ன புரோஜனம் இருக்கு தெரியுமா? ஒண்ணுமே இருக்காது. ஆக இந்த வயசுல உங்களுக்கு வந்து இந்த தகவல்களையும் இந்த வாசிப்பு பழக்கங்களையும் உங்களுக்கு அருமையான கொண்டு வரணும், உங்க மனசுல பதியணுங்கிறதுக்காகத்தான் இப்போ இந்த ஊர்ல, நம்ம ஊர்ல ஆரோக்கியபுரத்துல புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு உங்களுடைய மேன்மைக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு, உங்களுடைய அடுத்த கட்டமான, அதாவது பேச்சு திறமை, எழுத்து திறமை, எழுத்தாற்றல், இப்படி வந்து நிறைய உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கு முக்கியமா வேண்டியது இந்த வாசிப்பு பழக்கம். வாசிப்பு வாசிப்பு பள்ளிக்கூடத்துல இவ்வளவு நாள் வாசித்தது விட வெளியே கொஞ்சம் வாசிச்சு கொள்ளுங்க. அந்த வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு போட்டிலாம் வைக்கிறாங்க, ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க, ஒரு புத்தகத்தை படிச்சு இங்க உள்ளது அவங்க ஸ்கூல்ல என்ன புத்தகத்துக்கு இன்னைக்கு ஒரு பாடம் நடத்துறாங்க, அந்த பாடத்துல உள்ள கேள்வியை கேட்க போறாங்க, அதுக்கு நீங்க ஆன்சர் பண்றீங்க, 100க்கு 100 மார்க் வாங்குறீங்க, இது வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ அதை தாண்டி வெளியே உள்ள புத்தகங்களை உங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த புத்தகத்தை கொடுத்து அதுல உள்ள ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கான பதில்கள் நீங்க அழகா எழுதுங்க. உங்களுக்கான சிறப்பு பரிசுகளும் கொடுக்குறாங்க. பள்ளியில கொடுக்கக்கூடிய பரிசு போல வெளியேயும் இப்படி புத்தக வாசிப்பு நற்பணி இயக்கம் ஒன்று பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இன்னையிலிருந்து வந்து நீங்க நினைக்க வேண்டியது என்னன்னா, இந்த பள்ளியை தாண்டி நம்ம பேக்ல சுமந்துக்கிட்டு வர்ற அந்த புத்தகத்தை தாண்டி வெளி உலகத்தையும் வெளியூர்களை பற்றியும் தெரிகிறதுக்காக தினசரி பத்திரிகையையும் வேறு மாற்று மாற்று சின்ன சின்ன புத்தகங்களை படிச்சு நீங்க வந்து உங்களுடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல் எல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நற்பணி மன்றத்தினுடைய ரொம்ப மிக முக்கியமான குறிக்கோள். இது நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்கிறத அடுத்தடுத்த வாரங்கள்ல உங்களுக்கு நம்ம அண்ணாச்சி வந்து சொல்லுவாங்க. அதன்படி வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துவதற்காக நாங்கள் செய்த இந்த முயற்சி இன்றைக்கு உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கப்படுகிறது. அதனால இன்றைய சிறப்பு அழைப்பாளர்களே நீங்க தான். இன்னைக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் யாரு? சிறப்பு அழைப்பாளர்கள் நீங்க தான், தெரியுதுல்ல? அதனால உங்களுக்கு தான் நாங்க வாழ்த்து சொல்லிக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.